Gudiyatham Aashirwad பள்ளியில் கணித மேதை ராமானுஜ பிறந்த நாளை முன்னிட்டு கணித கண்காட்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பாக்கம் கிராமத்தில் உள்ள ஆசிர்வாத் இன்டர்நேஷனல் பள்ளியில் கணித மேதை ராமானுஜம் பிறந்த நாளை முன்னிட்டு கணித கண்காட்சி பள்ளியில் நடைபெற்றது. இதில் 20 அரங்குகள் அமைக்கப்பட்டது. சுமார் 650 மாணவ மாணவிகளின் தங்களின் படைப்புகளை கண்காட்சியில் இடம்பெற்றது. இதனை குடியாத்தம் காவல் துணை கண்காணிப்பாளர் ராமச்சந்திரன், பள்ளியின் தலைவரும் கல்வியாளர் மஞ்சுநாத் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சி அரங்குகளை திறந்து வைத்து மாணவ மாணவிகளின் படைப்புகளை பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து மாசில்லா நெகிழியில் ஆசிர்வாத் பள்ளியின் மாணவ மாணவிகள் நெகிழி விழிப்புணர்வில் உலக சாதனை படைத்தனர். மேலும் சமீபத்தில் திருப்பூரில் நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் பங்கேற்று தங்கம், வெள்ளி பதக்கங்கள், கோப்புகள் வென்று சாதனை படைத்தனர். அதேபோல் அபாக்ஸ் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளில் இருவர் தங்கமும் 38 பேர் வெள்ளி பதக்கங்களையும் பெற்று சாதனை படைத்தனர். அவர்களுக்கு பரிசு, கோப்பு, சான்றுகளை குடியாத்தம் டிஎஸ்பி ராமச்சந்திரன், பள்ளியின் தலைவர் மஞ்சுநாத் ஆகியோர் வழங்கி பாராட்டினர். இதில் பள்ளியின் முதல்வர் பிரமிளா கண்ணன், ஒருங்கிணைப்பாளர் தினேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.